பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன? யாராக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிப்பார்களேயானா அவர்களுக்கு ஜெயம் உண்டு என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அதோடு நின்று விடவில்லை. அந்த வசனத்தின் பிற்பகுதி அருமையாக சொல்லுகிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இதை உணர்த்தும் வண்ணமாக இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். எபிரேயர் பதினொன்று ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கணும், அதோடு நின்றுவிடக்கூடாது. அந்த விசுவாசத்துல நம்ம வேரூன்றும் பொழுது அந்த விசுவாசம் உங்களையும் என்னையும் ஜெயத்துக்கு நேராக நடத்துமா. அப்ப விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்பதை எபிரேயர் பதினொன்று ஆறு அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனம், இன்னும் நேர்த்தியாக மார்க் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த உலகத்துல நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவரிடத்துல பேசும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, அதை பெற்றுக்கொள்வோம் என்கிற நம்பிக்கை, அதை பெற்றுக்கொள்வோம் என்கிற விசுவாசத்தோடு நம்ம அவரிடத்துல கேட்போம். ஏன்னா அதை பெற்றுக்கொள்வோம், உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் கிடைக்கும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. இதை உணர்த்தும் வண்ணமாக ஒரு சம்பவம், நீங்கள் நானும் அறிந்த சம்பவம் தான். மார்க் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனத்துல தொடங்கி அருமையாக அந்த சம்பவம் சொல்கிறது. பன்னெண்டு வருஷமாய் உதிரப்போக்கு என்கிற நோயினால பலவீனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சகோதரி வைத்தியர்களிடத்துல செல்கிறாள், குணமடையவில்லை, சற்றாகிலும் குணமடையவில்லை. ஆண்டவர் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் துளிர்க்கிறது. அந்த விசுவாசம் என்ன செய்கிறது? ஆண்டவர் இயேசுனுடைய வஸ்திரத்தின் நுனித்தொங்கலை தொட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு தொடுகிறது, விசுவாசத்தோடு தொடுகிறது. என்ன நடந்தது? உடனே அவள் அற்புதத்தை பெற்றுக் கொண்டாள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு தன்னிடத்திலிருந்து அற்புதம் புறப்பட்டு சென்றதை உணர்ந்தவராக இங்கும் அங்குமாக திரும்பி பார்க்கிறார். அந்த சகோதரி இதை கண்ட மாத்திரத்துல பயப்படுகிறாள்.
ஆண்டவர் இயேசுடைய சமூகத்துல வந்து அந்த சகோதரி தன்னை அர்ப்பணிக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு அந்த சகோதரியை பார்த்து அருமையாக சொல்கிறார். மார்க்கு ஐந்து முப்பத்தி நான்கு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம் உனக்கு ஜெயம் கொடுத்தது என்று சொல்லி அருமையாக சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. தேவனால் பிறப்பது என்றால் என்ன? ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கணும். அந்த விசுவாசத்துல வேரூன்றுவதற்கு நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிப்போமேயானா உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் காத்து கொண்டிருக்கிறது. அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் இயேசு இடத்துல கேட்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்க நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுதுல உம்முடைய சமூகத்துல வரும்படியாய் ஆண்டவரே நீங்க தருகிற அந்த மேலான கிருபைகளுக்காக நாங்க நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை விசுவாசிப்பதே எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும் ஆண்டவரே. அப்பா, அந்த விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையில பற்றி எரியட்டும் ஆண்டவரே. அந்த விசுவாசத்துல நாங்க வேரூன்ற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த விசுவாசத்தின் மூலமாக ஜெயங்களை ஆண்டவரே, அற்புதங்களை, விடுதலைகளை நாங்க சொந்தமாக்கி கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. கர்த்தர் தருகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.